வாடா போலாம். எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கு. வா நம்ம பெரியம்மா வீட்டுக்கு போகலாம். அம்மா வீட்டு அம்மாச்சி வீட்டுக்கு போனால் அம்மாச்சி திருப்பவும் கொண்டு வந்து எங்கள் வீட்டால் விட்டுட்டு போயிடுவாங்க. பெரியம்மா வீட்டில் போய் இருக்கலாம். அப்புறமா ஒரு டூ டேஸ் கழிச்சு வரலாம். மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்கு. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் உங்கள் அப்பாவுக்கு எனக்கு வருது, இல்லைன்னா உங்கள் அப்பத்தாக்கு எனக்கு வருது. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு. இது சரி வராது. வா நம்ம போகலாம். போயிட்டு ஒரு நாலு நாளைக்கு இருந்துட்டு வந்தோம் அப்படின்னா சரியாயிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு எனக்கு. வாடா தங்கம். என்னடா அப்படியே பார்க்குற? வரலையா அம்மா கூட? வா. என்னடா வரலையா? அப்பத்தா அப்பத்தாட்ட போகணுமா? அப்பத்தாட்டே இருக்கணும் உனக்கு. நல்லா ஜாலியாக இருப்ப. என்னதான் அப்பத்தாட்ட இருக்கோ எனக்கு தெரியல. அவங்களும் தகுந்த நேரத்துக்கு தகுந்தாப்புல பேசுகிறாங்க. அவங்களும் நம்ம யாருமே நமக்கு யாருமே இல்லைடா. அதான் உண்மை. உங்க தாத்தாவா? தாத்தாலாம் சொல்லவே கூடாது வாயை திறந்து. அவர் உன்னோட தாத்தாவானே எனக்கு சந்தேகமாக தான் இருக்கு. அவரை இனி தாத்தாங்கிற வேலையே விட்டுறணும். என்ன என்ன அப்படி பார்க்குற? எழுந்து வரியா என்ன? வா போவோம் வா. நம்ம நீ இருக்கவே வேணாம். ஏங்க கேக்குதா?
என்ன ஷீலா, ஆபீஸ்ல இருக்கும்போது தான் சும்மா ஃபோன் பண்ணிட்டு இருப்ப. கேக்குது, விஷயத்த சொல்லு, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லைங்க. என்னத்த சொல்றதுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது.
அப்ப ஒன்னும் சொல்லாத, போனை வை.
இருங்க இருங்க இருங்க, உடனே ஃபோனை வைக்க போயிருவீங்க.
அப்ப சொல்லு, என்ன விஷயம்?
பாருங்க, குழந்த சோனி பையன் கூட விளையாடிட்டு இருந்திருக்கு. அதான் உங்க தம்பி பையன் விளையாடிட்டு இருந்தப்ப பால் பட்டா பால் டப்பாவை எடுத்து நம்ம குழந்தை ஏதோ குடிச்சதா வச்சதா என்னன்னு தெரில, விளையாடிச்சோ தெரில. இந்த சோனியா அடிச்சு போட்டிருப்பா போலங்க. பிள்ளை ஒரே கத்து, ஒரே அழுக. என்னடா பிள்ளை இப்படிலாம் அலறாளே, இப்படிலாம் ஒரு நாள் அழ மாட்டாளே, எதுக்கு இப்படி அலறா அப்படின்னு எனக்கு ஒரே இது. நானும் ஓடி போய் பார்க்குறேன். குழந்தை அம்மா அம்மா அம்மான்னு ஒரே தேம்பி தேம்பி அழுக. எப்படி இருக்கும் பார்க்குறேன் நமக்கு. குழந்தை இப்படி அழுதுட்டு உட்காந்துருந்தா நல்லா தானே உட்கார வச்சுட்டு வந்தோம், ஏன் இப்படி அழுகுதுன்னு எனக்கு ஒரே இது. பாவங்க இந்த சோனி கேட்டா நான் மிரட்டினேக்கா திட்டினேக்கா அப்படின்னு இருக்கா தெரியுமா அப்படிங்கிறாங்க. எனக்கு அவ்வளோ கோபமாக வந்துருச்சு. பாவங்க நம்ம குழந்தை என்ன பண்ணுச்சு?
அப்படியா?
அட ஆமாங்கங்கிறேன்.
என்ன சொல்ற, சோனி இப்படியா பண்ணுச்சு? அப்புறம் பாப்பா யார் கூட விளையாடும்? அப்படியே பால் டப்பாவை எடுத்திருந்தாலும் என்ன இப்ப இதுக்காகவா பிள்ளையை மிரட்டணும் அடிக்கணும்? அட கடவுளே. ம் சரி ஷீலா, நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம். போனை வைக்கிறியா? வேலை அதிகமா இருக்கு பார்க்கணும்.
அதாங்க, யார் யார் எப்படி எப்படி தெரிஞ்சுக்கோங்க. எதுக்கு எடுத்தாலும் நம்ம பையன் மாதிரி தான் நம்ம பையன் மாதிரி தான் அந்த பையனுக்கு அது இதுன்னு செய்கிற வேலையை விடுங்க. எல்லாரும் இப்படி இருக்காங்க, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
சரி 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 வைக்கவா?
வைக்கிறதுலே இருப்பார். என்ன சொல்கிறேன் எது சொல்கிறேன்னா காது கொடுத்து கேட்கறது கிடையாது. வாக்கேவா வாக்கேவான்ட்டு. சரி வைங்க.
அட கோச்சுக்காக இப்ப என்ன பண்ணணுன்ற?
சரி வைங்கன்னு சொன்னேன். அதான் அந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன், வேற ஒன்றும் இல்லை. நானே வைக்கிறேன், உங்களுக்கு வேலை ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும்பீங்க, நீங்கள் பாருங்கள்.
ம் ம் சரி வை.
ரொம்ப தான் எதுக்கு எடுத்தாலும் என் தம்பி என் தம்பி பிள்ளை என் தம்பி பொண்டாட்டின்ட்டு. அவளை பற்றிலாம் தெரிய மாட்டேங்குது இவருக்கு. அவள் சரியான ஆள் தான், ரொம்ப அப்படியே நடிப்பா. இவரும் பாசம் போல பொழிவார். அந்த பெருசு சின்ன மருமக மேலே தான் ரொம்ப ஒரு இதாக இருக்கும். ம் இவங்களால கொஞ்சம் ஒதுக்கியே தான் வைக்கணும் இவர்கிட்ட சொல்லி. எவ்வளோ திமிர் இருக்கணும். பாட்டை பாடுத்தா என்ன இப்போ இவளுக்கு? அதுக்கு போய் பிள்ளையை மிரட்டியிருக்கா. திமிர் பிடிச்சவ. இதுக்காகலாமா பிள்ளையை மிரட்டுவாங்க? பாவம் என் பிள்ளை எவ்வளோ நேரம் தேமி தேமி அழ ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ கடவுளே. சோனி, குழந்தையும் காணோம் அவளையும் காணோம். என்ன ஹாலில் இருப்பா, இல்லைன்னா ரூமில் இருப்பா, இல்லைன்னா வெளியில் கொஞ்ச நேரம் பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டுவா. வெளியில் இருந்துட்டு தான் நம்ம இப்போ உள்ளே வர்றோம். ஹால்லையும் இல்லை, குழந்தையும் இல்லை, அவளும் இல்லை. ரூம்லையும் காணும், குழந்தையும் காணும், அவளையும் காணும். எங்கே போயிருப்பா? என்ன ஒன்றுமே புரியல. ம் இந்நேரத்துக்கு வீட்டுக்குள்ளே தானே இருப்பாங்க, சாப்பாடு ஊட்டுற டைமும் இல்லையே. இந்நேரத்துக்கு எங்கே போயிருப்பான்னு தெரியலையே. ஐய இல்லை, நம்மளெல்லாம் தேடி வருவான் எப்போவா இருந்தாலும். நம்ம ரூமுக்குள்ளே வருவான், இல்லைன்னா வீட்டுக்குள்ளே திரிவானே. எங்கே போயிட்டா? ம் போகிறேன் வாரேன்னு கூட சொல்லலை. எங்காவது போனாலும் அத்தை போயிட்டு வரேன்னு சொல்லுவா, இல்லை அருண் கூட தான் கிளம்புவா. அப்படி எங்கேயும் தனியாகவும் போக மாட்டா. இன்னைக்கு எங்கே போனா? காணும் ஆளையே. சீலா ரூமில் போய் பார்ப்போமா? எதுக்கும் எங்கேயும் போக மாட்டாளே சீலா ரூமுக்கும். பின்ன எங்கேயா இருக்கும்? சீலா என்ன சொல்லுங்க? பாத்திரம்லாம் கழுவி தான் வச்சுட்டு வந்தேன். அப்பளம் மட்டும் பொரிக்கிற வேலை தான் இருக்கு, அதுக்கு பொரிக்க வரணுமா? இல்லடி, அப்பளம் பொரிக்கலாம் நான் ஏண்டி உன்னைய கூப்பிட போறேன், நான் பொரிச்சுக்க மாட்டேனா? சோனி இது வந்தாளா? காணும் வீட்டுக்குள்ளாதான் கேட்டேன். பையனையும் காணும். எனக்கெல்லாம் தெரியாது அவங்க எங்கே போகிறாங்க வராங்க. நானா பார்த்தேன். உன் குழந்தை எங்க? அதான் தொட்டிலில் தூங்குறது தெரியலையா? தொட்டிலில் போட்டியா? ஏன் கீழே போட்டா என்ன? என் சின்ன குழந்தையாக்கும் தொட்டிலில் போட. பிள்ளை எனக்கு சின்ன குழந்தை தான். உங்களுக்கு வேணா என் பிள்ளைய பார்த்தா குழந்தை மாதிரி தெரியாது. அப்படியெல்லாம் இல்லடி. ஏன்டி நீ வேற எது சொன்னாலும் குத்தம் குத்தோன்ற. காணும்டி, அவளையும் காணும் பிள்ளையும் காணும். நானும் வீடு ஃபுல்லாக தேடிட்டே வெளியிலையும் பார்த்துட்டேன், ஆளுகளே காணும். எங்கே போனாங்க வந்தாங்கன்னு தெரியல. சொல்லாமல் கொள்ளாம வா போயிருப்பா? சொல்லிட்டு தாண்டி போவா எங்கே போனாலும். இப்படி சொல்லாமல் எங்கடி போயிருப்பா? எனக்கெல்லாம் தெரியாது அவங்க எங்கே போனாங்க வராங்கன்னு. என்கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. என்கிட்ட கேட்டால் எனக்கு என்ன தெரியும்? எனக்கெல்லாம் தெரியாது.
சரி சரி, கேட்டேன் உனக்கு எதுவும் விஷயம் தெரியுமா தெரியாத ஒன்று. சரி சரி, எனக்கெல்லாம் தெரியாது, தெரிஞ்சா சொல்ல மாட்டேனா? சரிம்மா. ஒன்றும் பேச முடியல, வாள் வாளுன்னு கத்துறா. எங்கே போயிருப்பா? இங்கே தான் எங்காவது இருப்பா. அப்படியே ரொம்ப தான் மருமகளை காணும்னோன்னு. எங்கே போயிருக்க போறா? எங்கேயாவது பக்கத்தில் எதுவும் போனாலோ போலையோ. உட்காருடா. சத்யா, சத்யா குட்டிமா, இனியா குட்டி, இதுலையா குட்டி, என்ன யாரையுமே காணும், எங்கடா போயிட்டாங்க பெரியமாலாம்? இனியா, அம்மா எங்க? அம்மா உள்ள ரெஸ்ட் எடுக்காங்க. ரெஸ்ட் எடுக்கறாங்களா? போய் கூட்டு வரியா? இங்க வாரேன். நல்லா பேச கத்துக்கிட்டா தங்கப்பில. முன்னால கொஞ்சம் கம்மியா தான் பேசுவா, இப்போ என்னடான்னா ரொம்பவே அழகா பேச ஆரம்பிச்சிட்டாளே, பரவாயில்ல. அம்மா அம்மா, யாரு வந்திருக்காங்க தெரியுமா? சித்தியும் குட்டி பையனும் வந்திருக்காங்க, வாங்க வந்து பாருங்களே. எவ்வளவு அழகா அவங்க அம்மா போய் கூப்பிட்டுட்டு இருக்கு பாரு வாண்டி. சோனி என்னடி வாரேன்னு சொல்லவே இல்லை? ஏன் சொல்லிட்டு தான் வரணுமா? நானா தான் வந்தேன். எங்க பிள்ளை பெரியமாட்ட வாங்க. போடா, அக்கா கூப்பிடறாள், அங்க பாரு பெரியம்மா, பெரியம்மா கூப்பிடுறாங்க பாரு. இல்லடி, ஒரு வார்த்தை கூட வரேன்னு சொல்லவே இல்லை, திடீர்னு வந்திருக்கியா அதான் கேட்குறேன். சும்மா தான் வந்தேன். நல்லா இருக்கியா? அவனை பார்த்துட்டு போலான்னு. பொய் சொல்லாத, உன் மூஞ்சியை பார்த்தா என்ன பார்த்துட்டு போகிற வர மாதிரி இது தெரியலையே, ஏதோ ஒரு விஷயம் டல்லாக இருக்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எந்த ஒரு டல்லும் இல்லை. சரி உக்காருடி. இருக்கட்டும்க்கா. ம், ஹஸ்பண்ட் எங்க? அவரே ஆஃபீஸ் போயிட்டாரு. ஆ, பிளாட் வாங்கியாச்சா? அந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? அவர் நேற்று பாப்பாக்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தாருடி, அப்போ சொன்னார் என்கிட்ட இது மாதிரின்னு. நீ கூட நகையை கொடுத்துட்டோன்னு ஃபீல் பண்ணுறியாம்ல? சொன்னாரா? அந்த நகை விஷயம் தான் பெரிய ப்ராப்ளமாக போயிட்டு இருக்கு இப்போ. இதுக்கு நான் உங்க அப்பா தான்க்கா சத்யா. அந்த நகையை மகளுக்கு வாங்கிட்டு போனார் என்னோடத. கடைசியில் மக வேணானோன்னு திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டு எனக்கு பணம் வேணும்னு நிற்கிறாரு. அருண் என்ன பண்ணுவாருன்னு தெரியல. கடைசியில் பார்த்தா பிரச்சனை அங்கேயும் இங்கேயும் பெரிய பிரச்சனையாக இருக்குது. என்னோட குழந்தைனார் பொண்ணை லேசாக தான் மிரட்டினேன், அது பேன் அழ ஆரம்பிச்சிருச்சு. அழ ஆரம்பிச்சோன்னா அவங்க அம்மா வந்து நான் ஏதோ அந்த பிள்ளைய அடிக்க போகிற மாதிரியும் வைக்க போகிற மாதிரியும் ஒரு மாதிரி என்ன திட்டுறாங்க பேசுகிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது சத்யா, வீட்டில் இருக்கவே ஒரு மாதிரி இருக்குது. அதான் இங்கே வந்து ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு போகலான்ட்டு யார்கிட்டயும் சொல்லவே இல்லை, கிளம்பி வந்துட்டேன். என்னடி சோனி சொல்கிற? அருண் கிட்ட கூட சொல்லலையா வரேன் அப்படின்னு? அருண் கிட்ட கூடவா சொல்லாமல் கிளம்பி வந்த? ஆ, ஆமாம், அருண்கிட்ட நான் சொல்லலை. சொன்னால் நான் வந்து கொண்டு வந்து விடுறேன், ஈவினிங் போகலாம், அப்புறம் போகலாம், இப்புறம் போகலாம் சொல்லிட்டு இருப்பாரு. எனக்கு அங்கே இருக்கவே ஒரு மாதிரி இருந்துச்சு. அதான் உடனே கிளம்பி வந்தாச்சு. என் குழந்தையார் ஒய்ஃபு ஒரு மாதிரி ரொம்ப பேச ஆரம்பிச்சிருச்சு. நான் அந்த பிள்ளைய அடித்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருச்சு. அந்த பிள்ளைய நான் அடிக்க கூட செய்யல, திட்ட தான் லேசாக செஞ்சேன். அதுக்கு போய் அப்படியா அப்பா ஏன் கேட்குற, அங்கெல்லாம் ஒரு நிமிஷம் இருக்க முடியாது. உடனே கிளம்பி வந்துட்டேன். சொல்லலை இவர்கிட்ட, சொல்லிக்கலாம் போ.
லூசாடி நீ, சொல்லாமல் வரலாமா ஹஸ்பண்ட்டை? ப்ராப்ளம் ஆகிட்டா என்ன செய்யறது? லூஸ் மாதிரி பண்ணிகிட்டு இருக்க, சொல்லாமல் நீ பாட்டுக்கு எனக்கு என்னன்னு வந்துட்ட. நான் கால் பண்ணி சொல்லவா?
வேணாம் சத்யா, சொல்லிக்கலாம். பையனே அவர் ஈவினிங் வர டைமில் வீட்டில் வந்துட்டு பார்த்துட்டு கால் பண்ணுவார்ல, அப்போ நான் சொல்லிக்கிறேன்.
ஏ அதெல்லாம் தப்புடி. வந்து தேடிட்டா தெரிவாரு. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா இங்கே தான் இருக்குன்னு அவர் புரிஞ்சுப்பார்ல. ம்
சரிப்ல, நான் அப்புறமா வேணா சொல்லிக்கிறேன். சும்மா நோய் நோயும்பா வந்ததுக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி வா, சாப்பிட்றியா?
ஒன்றும் எனக்கு வேணாம்.
ஏன் என் மேலே கோவப்படுற? வா, ஜூஸ் கூட இப்போ தான் போட்டேன். ஏன்னா அர்ஜுன் மாமாவுக்கு நான் ஃபோட்டோ சென்ட் பண்ணணும், ஜூஸ் போட்டேன் ஜூஸ் போட்டேன்னு. அதனால் ஜூஸ் போட்டு வச்சுருக்கேன், இன்னும் ஃபோட்டோ சென்ட் பண்ணலை. வா, ரெண்டு பேரும் குடிக்கலாம். சாப்பாடு கூட அப்புறம் சாப்பிட்லாம்.
வேணா குடி, எனக்கு ஜூஸும் வேணாம் ஒன்றும் வேணாம் போ. காலையில் சாப்பிடவே இல்லை தெரியுமா? வேறு ஏதாவது டிஃபன் இருக்கா, இல்லைன்னா லஞ்சு சாப்பாடு இருக்கா போட்டு தாங்க சாப்பிட்றேன். காலைல சாப்பிடலான்னு இட்லி எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கையில தான் இவ்வளோ பிரச்சனை. நான் ரெண்டு நாளாக அது மனசு ப்ராப்ளமாக இருக்கவும் ஒன்றும் வேலையில் பார்க்கல. அதை வேற சொல்லி காமிக்குது, நானே எல்லா வேலையும் இந்த வீட்டில் பார்க்கணுமா அப்படின்ட்டு. அதுக்கு மேலே அந்த சோத்தை திங்கணுமா அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு வச்சுட்டு எந்திரிச்சிட்டேன்ல. அதான் சாப்பாடு வேணா போட்டு தாங்க. ஒரு மாதிரி ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கு சத்யா, சாப்பாடு போட்டு தரியா? அம்மா பாவம் சித்தி பசிக்குதான், சாப்பாடு போட்டு கொடுங்க. சிச்சோ குட்டி பையன் நீ சாப்பிட்டியா? ஆ சித்தி தம்பி சாப்பிட்டானா? அவனும் சாப்பிடல சாமி. சத்யா போட்டு வா சத்யா, அவனுக்கு ஊட்டி விட்டுறேன்.
சரி இரு, இந்த தான் போட்டு வரேன். சாப்பிடாம அப்படி என்னடி, யாரோ ஏதோ சொல்லிட்டு போகிறாங்க, நீ பாட்டுக்கு சாப்பிடுவியா?
கோவம் தான் இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சரியான கோவம் ஆயிடுச்சு. சரி போ, சாப்பாடு வேணாம் ஒன்றும் வேணாம்னு தூக்கி வச்சுட்டு நான் பாட்டுக்கு அத்தைகிட்ட கூட சொல்லலை. பாவம் தேடுது என்னமோ தெரியல, கண்டிப்பாக தேடும். சொல்லலை, நான் கிளம்பி வந்துட்டோம், கடுப்பாயிடுச்சு, அதனால தான்.
சரி சரி உக்காரு, சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன். பிள்ளைய தூக்கிட்டு எங்கே போனா வந்தாலும் ஒன்றுமே தெரியலையே, ரொம்ப பயமாக இருக்கே. ஏன் இப்படி பண்ணுறா? அட கடவுளே, பிள்ளைய தூக்கிட்டு சொல்லாமல் கொள்ளாமல் இப்படியா போகிறது? ஒரு வார்த்தை சொல்கிறது இல்லையா போகிறோம் வாரோன்னு? சொல்லவே இல்லை, அவ பாட்டுக்கு கிளம்பி போகிறா. கிறுக்கி மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறா. இப்போ என்ன பண்ண, எங்கே போயிருப்பா, என்ன ஆனான்னு தெரில. ஆ ஏங்க
என்ன
என்ன நொன்ன, சோனிக்கு ஒரு ஃபோன் போடுங்க.
எதுக்கு என்னையே பண்ண சொல்ற? வீட்டில் ஆள் இல்லையா? எங்க போயிருச்சு?
ஏங்க எங்கே போனானே தெரியலங்க. ஒரு வாரத்தை கூட என்கிட்டையும் சொல்லலை. அவன் காலையிலே வேலைக்கு கிளம்பி போயிட்டேன். இப்போ வீட்டில் தான் இருந்தால் பிள்ளையும் காணும் அவளையும் காணும், என்ன ஏதுன்னு தெரியல. சீலாவுக்கும் அவளுக்கும் வேற சண்டை, பயமாக இருக்குது, எங்கிட்டு போனான்னு தெரியல. அதுக்கு தான் ஒரு ஃபோன் போடுங்க, எங்கே இருக்கா என்னன்னு அவகிட்ட கேட்போம்.
பண்ணுங்க, என் ஃபோனில் காசு இல்லை.
என் ஃபோனை காணும். என்ன சரஸ்வதி நீ சும்மா என்கிட்ட போய் எங்கே போயிருக்க போதுங்க தான் எங்காவது போயிருக்கு.
அசால்ட்டாக அப்படிலாம் நினைக்க கூடாதுங்க. டக்குன்னு ஃபோன் பண்ணி எங்கே என்னன்னு விசாரிக்கிறது இல்லையா?
அதெல்லாம் எங்கேயும் போயிருக்காது. அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போயிருக்கும். அவங்க அம்மா வீட்டை தவிர வேற எங்கே போயிருக்க போது? நீ ஏன் இவ்வளோ பயம் பயப்படுற?
சொல்ல முடியுமா?
என்ன சொல்ல முடியுமா?
எங்கேயாவது வேற எங்கேயாவது போயிட்டான்னா கோவத்தில் என்ன ஆகுறது?
உங்ககிட்ட தான் எப்பவும் சொல்லிட்டு போகுமே, இன்னைக்கு சொல்லிட்டு போலையா?
இல்லைங்க, என்கிட்ட சொல்லவே இல்லை. சொல்லிட்டு போயிருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வாரத்தை கூட சொல்லாமல் அவ பாட்டுக்கு கிளம்பி போயிட்டா. காணும்னோடனே பக்கு பக்குன்னு இருக்கு.
அவனுக்கு தெரியுமா காணாம போனது?
ஆனால் என் ஃபோனில் பண்ண முடியாதுன்னு சொல்கிறேன். அப்புறம் கா தெரியுமாண்ணா சொன்னா தானேங்க அவனுக்கும் தெரியும். சொல்லவே இல்லையே, அப்புறம் எப்படி அவனுக்கு தெரியும்?